Hello friends, welcome to Anyway. இன்றைக்கி நாம் ரேஷன் துவரம் பருப்பில் வடை செஞ்சுருக்குறோங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேஷன் துவரம் பருப்பில் வடை செய்ய போகிறோங்க. அது இதை நம்ம கொட்டி கழுவி ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு இதில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதுலேயே அரை டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கோங்க. ரெண்டும் கழுவி ஊற வச்சுக்கலாங்க. வாங்க வடைக்கு அரிசி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், ரேஷன் துவரம் பருப்பையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பருப்பு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், பருப்பு கூட ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி அரிசி மாவுலேயே போட்டு வச்சுங்க. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டும் கருவேப்பிலை தலையும் போட்டுக்கலாங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது பேஞ்சிக்கலாங்க. காரம் சரியாக இருக்குங்க. நம்ம மிளவா அரைச்சி போட்டால் குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க. அரிஞ்சு போட்டால் வாயில் சிக்கும். அதனால் அரைச்சி போட்டேங்க. அது மாதிரி அரைச்சி போட்டுக்கோங்க நீங்களும். உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வடை போடுறதுக்கு உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சாச்சுங்க அடுப்பில். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம வடையை போட்டு எடுத்துக்கலாம்.
இப்படி கட் பண்ணி போட்ட? போடலான்னு போட்டியா? என்ன பண்ணலான்னு போட்டேன்?
திருப்பி விட்டாச்சுங்க, வேகட்டும்.
வேன்ல கொண்டாந்து வந்துட்டு அப்புறம்
பாருங்கள், ஒரு இடத்துல வெந்துருச்சுங்க. அடுத்த ரவுண்டு போட்டுக்கலாம்.
போடல. இப்படி கூட எடுக்கலாம். இப்படி அக்கா எடுத்து வச்சு
பாருங்கள், இது வெந்துருச்சு, எடுத்துக்கலாங்க. இது மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை பாதி மாவில் போட்டுங்க. சின்ன சின்ன உருண்டையாக போட்டால் இது நல்லா இருக்குங்க, மொறு மொறுன்னு சூப்பராக. இந்த மாதிரியும் செய்யலாங்க.
இங்க வா.
பாருங்கள், உருண்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரேஷன் துவரம் பருப்பு வடை ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம அரிசி மாவு போடுறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.